புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. சங்கம் சரணம் Yeah. கச்சாமி. Say Jai Bhim. Jai Bhim. தலைமுறை உண்டாகும் ஜெய் பீம், விடுதலை உண்டாகும் ஜெய் பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய் பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய் பீம்.
அன்பு சகோதரர் தனபால் அவர்களே, தோழர் ரேணுகாதேவி அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்தியவர்கள் சொன்னதைப் போல ஒருவரை ஒருவர் புரிந்து, பகிர்ந்து, அறிந்து, ஒருமித்து சிந்தித்து, விட்டு கொடுத்து நீங்கள் இனிய இல்லறம் காண உங்களை நான் இங்கே மேடையில் இருக்கக்கூடியவர்கள், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் சார்பாக முதலில் நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பெரியவர்களே, உறவினர்களே, நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, இதற்கு எல்லாம் அடித்தளமாக இருந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாதை நிறுவனர் சகோதரர் அமல் அவர்களே, சுனிதா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரு வீட்டாருக்கும் குறிப்பாக பெற்றோருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் நிகழ்கிற போது ஒரு நிகழ்வை நீங்கள் பார்த்திருக்கலாம். இங்கே பல படங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் மாற்றி யோசித்தார்களோ அவர்கள் தான் மாற்றத்தை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே தான் இவர்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மாற்று சிந்தனையோடு தோழர் தனபாலும் ரேணுகாதேவியும் தங்களுடைய இணைய ஏற்பு விழாவை இங்கே நிகழ்த்தியிருக்கிறார். ஆக மாற்றம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை சிந்தனை. ஆக சிந்தனைக்கு அடிப்படை நல்ல கல்வி. ஆக அவர்களுக்கு கல்வி கிடைத்திருக்கிறது. அதன் வழியாக மாற்றத்தை நோக்கி சிந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த பகுதியினுடைய இதுதான் முதல் நிகழ்வு என்பதை கூட அவருடைய அறிமுக உரையிலே அவர் சொன்னார். இதன் வாயிலாக அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? நாம் மாற்றத்தை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும், அடுத்த தலைமுறையாவது தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை இங்கே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். நான் இந்த நிகழ்வுகளை தான் பார்த்தேன். முதல் முதலாக மணமகள் தான் மணமகனுக்கு மாலை சூடினார். அதுவே ஒரு மாற்று சிந்தனை தான். பொதுவாக வழக்கமாக நடக்கிற நிகழ்வுல மணமகன் தான் சூடுவார், அதன் பிறகுதான் மணமகள் சூடுவார். ஆனால் இங்கே அங்கே கூட ஒரு மாற்றத்தை அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள்.
எந்த விதமான சடங்கு சம்பிரதாயம் இல்லாமல் இரண்டு இதயங்கள் இணைந்து புரிந்து ஒருவரை ஒருவரை நேசித்து மதித்து நாங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம் என்று முன்வந்து இன்றைக்கு வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிற அவர்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்நாளெல்லாம் அவர்கள் மகிழ்ச்சியாக நிறைவாக அமைதியாக வாழ நான் வாழ்த்துகிறேன். இவர்களைப் போல இந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள் மாற்றத்தை நோக்கி முன்வர வேண்டும். அதற்கு கல்வி அடிப்படையாக இருக்க வேண்டும். ஆக கல்வி பெற வேண்டும். மாற்றத்தை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும். அதற்கு இவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் உறுதுணையாக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பை தந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம்.
தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும்.